Thagaval Arangam breaking news. புதிய அரசாங்கத்தில் அதிகரிக்கப்பட்டது அஸ்வெசும கொடுப்பனவு. இந்த வருடம் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதியுடன் முடிவடைய இருந்த நான்கு லட்சம் பயனாளிகளின் நிவாரண உதவித்தொகையை அடுத்த வருடம் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை நீடிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று பார்லமன்றத்தில் தெரிவித்தார். இந்த கருத்தினை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் மூன்றாம் திகதி தெரிவித்திருக்கிறார். அத்துடன் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதியுடன் முடிவடைய இருந்த நான்கு லட்சம் பாதிப்படையக்கூடிய பயனாளிகளின் கொடுப்பனவுகள் மேலும் ஒரு வருடத்துக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மேலும் எட்டு லட்சம் பேருக்கு வழங்கப்பட்டு வந்த எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிவாரண கொடுப்பனவு பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மிகவும் வறிய நிலையில் உள்ள நான்கு லட்சம் மக்கள் பெற்றுக்கொண்ட பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.